வணக்கம் மக்களே, உங்கள் கௌரி கிராக்கர் சிவகாசி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா நம்ம குடும்பத்துக்கு ஒரு காம்போ பேக் வந்து மூவாயிரம் ரூபாய்க்காக உருவாக்கி இருக்கிறோம். என்னென்ன இருக்குன்ட்டு இப்ப பார்க்கலாம் வாங்க. வாவ், இவ்வளவு பொருளா? Colour cooler, bat, ball, photo plus four into four, சக்கரம், சாட்டை நாலு அடி, மெகா பென்சில், கோல்டு லட்சுமின்னு சவுண்ட் நல்லா கேட்கும். இது வந்து பாத்தீங்கன்னா கம்பி, ஃப்ளோர் பாட், சக்கரத்துல வந்து பிக் புள்ளி, அதே மாதிரி சின்ன குழந்தை போடுறதுக்கு பிஜிலி தட்டி. இது வந்து பிக் சைஸ் டூ செவன். சின்ன கம்பி. இதுல வந்து கிரீன் இருக்கு, ரெட் இருக்கு, ரெண்டு சாட்டை இருக்கும். சரிங்களா? மேல பறந்து போற மாதிரி ஒரு ஐட்டங்கள். கிங் ஆஃப் கிங்னு சொல்லுவாங்க. செவன் சாட் கலர் புஷ்வான மாதிரி வரும். Small size Lakshmi pencil box small, மேல போய் கலர் கலரா வரக்கூடிய ஒரு ஐட்டம். மணி பேன், இது வந்து அப்படி புஷ்வான மாதிரி வரும். நல்லா சூப்பரான ஐட்டம். பதினஞ்சு சாட்டு பதினஞ்சு கலரா வரும். இதெல்லாம் சேர்த்து மூவாயிரம் ரூபாய் தான். நம்ம வெப்சைட்ல கௌரி கிராக்கர்ஸ் டாட் காம்ல ஆர்டர் பண்ணலாம். கீழே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்லயும் நீங்க வந்து ஆர்டர் கொடுக்கலாம். நேரடியா வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்களுக்கு ரெண்டு நாள்ல வந்து டெலிவரி கொடுத்துருவோம். எக்காரணத்தை கொண்டு டிலே ஆகாது. வாங்க, கௌரி கிராக்கர்ஸ்ல இந்த வருஷம் தீபாவளியை குதூகலமா கொண்டாடலாம். நன்றி.